Welcome to Sasi media. Bigg Boss season 9 இதை வந்து ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட் டேவுக்கான ப்ரொமோஸ் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைவில் பார்த்தா இந்த ஃபஸ்ட்டு டேவுக்கு என்ன கண்டென்ட் கொடுக்க முடியுமோ அதை வந்து சிலர் வந்து கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று நைட்லேருந்தே போயிட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிபி டீமும் வந்து ஒரு முட்டல் முரசல் அதை ஆரம்பித்து விட்டுட்டாங்க. அதாவது பிபி டீம் ரெண்டு விஷயத்தை ஆரம்பித்து விட்டாங்க. ஸோ இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா லவ் கண்டென்ட் கொடுக்கறதுக்காக ஒருத்தரை ஏற்றி விட்டு வம்பளை அடி வாங்க விட போகிறாங்க. அதை அந்த விக்ரம் ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமேட்டுக்கு கனிக்கும் நம்மளுடைய பிரவீன் டைரக்டர் இருக்கார்ல பிரவீன்காந்த், அவங்களுக்கும் ஒரு முட்டல் மோதல். இது தாண்டி திவாகர் இருக்கார் இல்லையா, தண்ணிப்பழம், அவரை டார்கெட் பண்ணி அடிக்கிறதுக்கு ஒரு குரூப்பு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இன்றைக்கி போக ஆரம்பிச்சிருக்கு. சரி, இது எல்லாத்தையுமே வந்து ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் கரெக்டாக இந்த டைமுக்கு வந்து எப்போதும் ஒரு வீடியோ வந்துடும். அப்படியே நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு லைக் பட்டனை தட்டி விட்டிங்கன்னா அப்புறம் கீழே ஹைப்னு வரும், அதையும் தட்டி விட்டிங்கன்னா இன்னும் ஒரு 10 பேருக்கு இந்த வீடியோ சஜஷன் ஆகும். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நேற்று நைட்லேருந்து ஆரம்பித்தா திவாகர் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கார். சோஷியல் மீடியாவில் கடந்த 6 மாதமாக வைரலில் இருந்த ஒரே ஆள் அவர் தான். பிபி டீமை பொறுத்த வரைக்கும் இப்போ போயிருக்கல 9, இந்த 9வது சீசனில் அதிகமாக எல்லாருக்கும் தெரியப்பட்ட ஒரு நபர்னா திவாகரை சொல்லலாம். ரீசெண்டிங்காக இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கார். இந்த கரூர் சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ட்ரெண்டிங்கில் தான் இருந்தார். ஸோ அது எதுக்கு சொல்கிறேன்னா, போனவங்க அவர் மேலே கையை வச்சா நம்மளும் வெளியில் தெரிவோம் அப்படிங்கிறது. ரெண்டாவது, திவாகருக்கு வந்து நெகட்டிவ் இமேஜ் தான் இருக்குது. ஸோ அதனால் அவரை நம்ம போய் அடித்து பொழந்தோம்னா நெட்டிசன்கள் நமக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம யார், ஹாலிவுட் ஹீரோ தான் நாதஸ், அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதான் பிரவீன்ராஜ் இவர் வந்து டார்கெட் பண்ணி அவரை நோக்கி போகிறாரு. அதாவது நேற்று நைட்லேருந்து இப்போ வரைக்கும் அவரை தான் அவர் டார்கெட் பண்ணுறாரு அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிருச்சு. அவர் வந்து ஹீரோ இமேஜ் கண்டிப்பாக கிடைக்காது பிரவீனுக்கு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பிரவீன்ராஜை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் ரோல் தான் கிடைக்க போகுது. சீரியல்லையே அவர் நெகட்டிவ் தான் பண்ணுறாரு. அதில் ஃபஸ்ட்டு அந்த ப்ரொஃபஷனல் பற்றி பேசும்போது நீ டாக்டர்னு போட்டுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு வந்து திவாகர் வந்து நியாயமாக ஒரு விளக்கம் கொடுக்குறார். தம்பி உனக்கு அது புரியாது, அது நீ சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன், அதில் நிறையா மெடிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் இருக்குது, அதுபடி நான் பேசுகிறேன், உனக்கு புரியாதுன்ட்டார். இந்த கெமின்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, இப்போ ரெண்டாவது ப்ரோமோவில் வந்து சண்டை போட்டுட்டு அழுதுட்டு இருந்தாங்களே, அவங்களும் வந்து தேவையில்லாமல் போய் நின்று அவர்கிட்ட வாண்டடாக வம்பு அழுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது எப்படி எங்களுக்கு புரியாமல் இருக்கும், நாங்கள் கூகுள் படித்து தெரிஞ்சுக்குவோம், அதுக்கு அங்கே வந்திருக்க நீ, அவர் தான் தெளிவாக சொல்லிட்டார்ல உனக்கு இது புரியாது, இதுதான் இதோட வேலை அப்படின்ட்டாரு. ஸோ அது ஒன்று போச்சு. அதுக்கப்புறம் கொரட்டை பிரச்சனைன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு வம்பு அழுத்தாங்க. அதுக்கப்புறம் லைவில் பார்த்தா கமருதீனும் திவாகருக்குமே ஒரு சண்டை ஒன்று வருது, அதாவது நடிப்பு பற்றி. ஸோ அப்போ கமருதீன் கூட சொல்கிறாரு, பிரவீன் ராஜ் அவர்கிட்ட வம்புக்கு போகாத, அவர் வந்து அவர் ரேஞ்சுக்கு நம்மளை இழுக்கிறாரு, என்னமோ நீங்கள்லாம் பெரிய ஆள் மாதிரியும் அவர் ஒரு மாதிரியும். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம திவாகர் அப்படியே விட்டுட்டோம்னா, தண்ணி பழத்தை அப்படியே விட்டுட்டோம்னா அவரே வந்து ஆஞ்சி ஓஞ்சி போயிடுவார். அவரை கூப்பிட்டு வம்பளக்கிறதுனால இப்போ திவாகரை வந்து நல்ல ஒரு விதத்துக்கு கொண்டு வர மாதிரி, ஐயோ பாவங்க அவர் ஒரு அப்ராணி அப்படிங்கிறதுக்கு இவனை கொண்டு வந்து விட்டுருவாங்களோன்னு பயமாக இருக்குது. வரது தப்பு கிடையாது, இவர் ஏற்கனவே கிரிஞ்சு தான் நம்ம ஆள், இதில் இன்னும் அதை பார்த்து நடிக்க போகிறான் அப்படின்னு சொல்லி இன்னும் கொண்டு வந்தாருன்னா நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதை தான் அவங்க பண்ணுறாங்க. இதனால திவாகர் வந்து ஸ்கோர் பண்ணிடுறாரு அப்படிங்கிறது தான் திவாகருக்கு ஆதரவு வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. ஏன்னா அவர் பாவம், அவர் வேணுக்குன்னு போட்டு அடிக்கிறாங்க. அவர் நடிக்கிறத பார்த்து நம்ம வெறுக்கிறது வேற, ஆனால் அவர் வேணுக்குன்னு வம்பளக்கிறது வேற. இவங்க அதை தான் பண்ணுறாங்க. கெமி, கமருதீன், அப்புறமேட்டுக்கு இந்த பிரவீன்ராஜ் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த வேலையில் வந்து இறங்கிட்டாங்க. அது அப்படி நல்லாவே தெரியுது. சரி, இது நேற்று நைட்டு முடிஞ்சது. காலையில் எழுந்திரிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு துஷரா இருக்கார்ல, அதான் நம்ம கொரியன் பாய் மாதிரி இருக்கார்ல அவர், விக்ரம் குண்டா ஃபேட்டாக இருக்கார்ல அவர், அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ துஷ்ராவுடைய மைக்கு சரியாக வேலை செய்யலை. அப்புறம் அப்படியே அவங்க கூட பிரவீன் டைரக்டர் பிரவீன்காந்த் வந்து நடந்துக்கிட்டு இருக்கார். பிரவீன்காந்தையா நடந்துட்டு இருக்கப்ப அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் வர ஆரம்பிக்குது. அப்புறம் நந்தினி அவங்களும் உள்ளே வராங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கான்வர்சேஷனில் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம பிரவீன்காந்த் டைரக்டர் வந்து பெண்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் அவர் லைஃப்பில் சந்திச்சதை அப்படி சொல்லிட்டு வரும்போது அவங்க வந்து ரொம்ப சுயநலமாக இருப்பாங்க, தூங்க விட மாட்டாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதை கேட்டு நந்தினி வந்து ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணாலும் அதை கொஞ்சம் காமாக எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் கனி, காரக்குழம்பு கனி அங்கே வந்து நின்றுட்டு அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, அது வந்து என்னுடைய கருத்து ஏற்றுக்க முடியாது, நான் வந்து பேசியிருப்பேன், பாதியில் வந்தனால பேசலை அப்படின்னு. ஏன் வரலனால என்ன சார் இது தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். தனியாக கூப்பிட்டு ஒரு சீனை போட்டுட்டு நிற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்குது அவங்ககிட்ட. ஒன்று பேசணுன்னா அங்கே பேசியிருக்கலாம், தேவையில்லாமல் தனியாக கூப்பிட்டு ஒரு காசிப் மாதிரி அவரை பற்றி குறை சொல்ல வச்சு இவங்க 3 பேர் நின்னாங்க பாருங்க, நந்தினி, துஸ்ரா, அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க எல்லாம் என்ன வேறு ஆப்ஷன் இல்லை. அவர் போனதுக்கப்புறம் இவங்க குறை சொன்னோன்னா அவங்களுக்கு ஒத்து விடுற மாதிரி ஆயிடுச்சு. இதுலேருந்து தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். ஸோ கனி அந்த மாதிரி வேலையை ஆரம்பித்து விட்டாங்க. சரி, இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இவர் விக்ரம் இருக்கார் பாருங்க, அவர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம துஸ்ராவை வந்து உசுப்பேத்திக்கிட்டே இருக்கார். மைக்கு சரியில்லை தம்பி, உன் கூடயே வர முடியாது, நீ லவ் கிவ் பண்ணிடாத, அப்புறம் ஓம் மீடியா நான் சுற்றுற மாதிரி அப்படின்னு சொல்லி அதை ரெஜிஸ்டர் பண்ண ஆரம்பித்தார். அவரை ஏற்றி விட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் வந்து பிரவீன்காந்த் டைரக்டர் என்ன சொல்கிறாரு, இந்த வாட்டி பாருங்களேன் ஒரு 3 லவ்வாது இங்கே நடக்க போவோம் அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த துஷ்ரா வந்து நம்ம விக்ரம் கூட தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து அவனை ஏற்றி விடுறதுலேயே இருக்கார். ஆள் பார்க்க கொரியன் பாய் மாதிரி இருக்கான், கண்டிப்பாக கேர்ள்ஸ் ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக வருவாங்க, அதை தெரிஞ்சே கொத்து விட்டுக்கிட்டு இருக்கார். மேலே என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவாகர்கிட்ட போய் அந்த விக்ரமே வந்து ஒரு இதை கிளப்பி விட்டார். நீ நடிகன்னு சொல்கிறீல்ல, உன்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்குலாம் என்ன சொல்ல போகிற அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஏற்றி விட்டார். அதுக்கு நம்ம இவருக்கு வாட்டர் மில்லனுக்கு தண்ணி பழத்துக்கு வந்து எதுவும் சொல்ல தெரியல, ஆச்சி உச்சின்னு உளறிட்டு போயிட்டார். இப்போ இந்த விக்ரம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களையா போய் நோண்டி விட்டு ஏதோ ஒரு விஷயம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் பிபி டீம் வந்து ஒரு வேலையை ஆரம்பிச்சு விட்டாங்க. ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் பார்த்துருப்பீங்க, அதாவது சோலி முடிஞ்சது யார் ஒரே நாளில் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக அவங்க எதிர்பார்த்தது ஒரு 2-3 பேரை எதிர்பார்த்தாங்க. ஃபஸ்ட்டு பிபி டீமே வந்து எல்லாருமே வந்து அவர்கிட்ட போவாங்க, திவார்கிட்ட போவாங்க, தண்ணி பழத்துக்கிட்ட அப்படின்னு நினச்சாங்க. அந்த மாதிரி பிரவீன்ராஜ் வந்து போயிட்டார். இதில் என்ன ஆக போகுதுன்னா, திவாகர் நல்லவனாகி பிரவீன்ராஜ் நெகட்டிவாக தெரிய போகிறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ அவரை தேடி போய் அடிக்கிறதுக்கு நின்னாங்க. இந்த துஷ்ரா வந்து அந்த அக்ஷராவுன்னு நினைக்கிறேன், அந்த டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட போய் நின்னாப்புல. சரி, அது போக போக தான் நமக்கு தெரியும். இன்னும் அது அந்த எபிசோடு இன்னும் போகலை லைவில். சரி, இது ஒரு பக்கம் போக, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த புறமேலே வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கும் கமருதீனுக்கும் முட்டிக்க ஆரம்பிச்சிச்சு. அதாவது அந்த வாட்டர் இது பேசிக்கிட்டு இருந்தார் இல்லையா, குறிப்பிட்ட அளவு தான் தண்ணி கொடுக்க முடியும்னு, அதுக்கு பிக்பாஸ் ஏதோ ஒரு செக் வச்சுட்டாரு. அந்த சண்டையே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சண்டையே கிடையாது. கமருதீன் வந்து இவர் பக்கம் தான் இருக்கார், பிரவீன்ராஜ் கூட தான் இருக்கார். காலையிலேருந்து கொஞ்சம் ஓவராக தான் அவரும் போயிட்டு இருக்காரு. ஸோ இது இந்த சண்டை என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் மேலே தப்புங்கிறது நம்ம முழுசாக பார்த்தா தான் தெரியும். ஆனால் அந்த ஃபைட்டே அன்வான்ட் ஃபைட் தான். ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிபி டீம் இன்னொருத்தவங்களை எதிர்பார்த்தாங்க. என்னென்னா கலையரசன் இருக்கார் இல்லையா, அவரையும் கொஞ்சம் கோத்து விடணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா திவாகர், கலையரசன் இவங்கள மேலே கொஞ்சம் நெகட்டிவாக வெளியில் பேர் இருக்குது, இவங்க கூட மோத விட்டு கொஞ்சம் ஹைப்பை ஏற்றி விடலாம் அப்படிங்கிற முயற்சியை தான் ஈடுபடுறாங்க. அதில் டீமில் இருக்கவங்க யாரும் வந்து கலையரசன் பக்கம் இன்னும் திரும்பலை, அதுக்கு இன்னும் டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன். இப்போக்கி மாட்டினது திவாகர் தான். ஸோ தண்ணி பழத்தை உரிச்சு எடுக்கிறாங்க. ஆனால் அதுக்கு சரியாக கண்டென்ட் அவரும் கொடுக்குறாரு. சும்மா வந்து நின்றுட்டு அப்படியே ஒதுங்கி போகாமல் அவரும் வார்த்தையை விட்டு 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 பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்கள்லாம் ஒரு ஆள், நான் ஒரு ஆள், ஏன் ரேஞ்சுக்கெலாம் நீங்கள் கிடையாது, நான் அவ்வளோ பெரிய Star அப்படின்னு சொல்லி வார்த்தையை விடுறாரு. சண்டை வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து எப்படி இந்த ஃபஸ்ட் வீக் ஒரு பெரிய கிராஃப் கேட்க ஏற்றி விடணும் இல்லையா, அதுக்கு வந்து திவாகரை வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திவாகர், அதுக்கப்புறமேட்டுக்கு விக்ரம், துஸ்ரா, அதுக்கப்புறமேட்டுக்கு பிரவீன்ராஜ், இந்த பக்கம் கமருதீன், கெமி, ஒரு 6 பேர் இல்லை ஒரு 7 பேர், பிரவீன் காந்தி டைரக்டர் இருக்காங்களா, இந்த 7 பேருமே வந்து ஓரளவுக்கு வெளியில் வந்துட்டாங்க, ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ இவங்களை வச்சு தான் இப்போக்கி நடந்துக்கிட்டு இருக்குது, அந்த எபிசோட் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறமேட்டுக்கு பாக்கியெல்லாம் கொஞ்சம் அப்படியே சைலண்டாக பின்னாடியே உக்காந்துக்கிட்டு வராங்க. இன்னும் விஜே பார்வதிலாம் இருக்காங்க. ஸோ பிபி டீம் அவங்கக்கிட்டலாம் ஒரு முட்டல் முதல்ல கொண்டு வரும், அது இன்னும் கொஞ்ச நாளில் நடக்கும். இப்போ இந்த ஒரு 7 பேர் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களால தான் இப்போ இன்னைக்கு எபிசோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இந்த 7 பேர் தான் வரப்போகிறாங்க. இவங்களை வச்சு தான் இன்றைக்கி நடக்கும். இந்த கண்டென்ட் வந்து அடுத்த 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 நாட்களில் இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிறது தான். அவங்களும் சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா தூங்குறதுக்கு வந்து இந்த டபுள் டீலக்ஸ் ரூம் கொடுத்துருக்காங்களா, அவங்களுக்கு வந்து எந்த வேலையும் இருக்க போகிறதில்ல. அது ஒரு 6 பேர் தான் இருக்காங்க. பாக்கி ரெட் கலர் எடுத்தவங்கலாம் தான் வேலை செய்ய போகிறாங்க. அது ஒரு பிரச்சனை இஷ்யூவாக போக போகுது. ஸோ ஆரம்பத்திலே அவங்களால என்ன முடியுமோ அதை பண்ணிட்டாங்க. இந்த 7 பேர் வச்சு தான் இப்போ கண்டென்ட் போயிட்டுருக்கு. இன்னும் அடுத்தடுத்து நாட்கள் வர வர தான் அடுத்து ஒவ்வொருத்தவங்களாக வெளில வர போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ தொடர்ந்து நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருப்போம். காலையில் 6 மணிக்கு வந்து ஓட்டிங் இப்போ போயிட்டு தான் இருக்குது. அன்அஃபிஷியல் வந்து போல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓட்டிங் விழுது, ஒரு 40 50 இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் நாளையிலேருந்து ஓட்டுகள் அதிகமாகும், அதை காலையில் கொடுப்போம். ஸோ இந்த டைம் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அன்சீன் ப்ரோமோ இது எல்லாத்தையுமே பற்றி நம்ம எப்போதுமே பேசுகிறது தான். ஸோ வழக்கமாக 2:30க்கு அது வந்துடும். அடுத்தது ஈவினிங் ஒரு 6லேருந்து 7 மணிக்குள்ளே அடுத்து ஓட்டிங் நம்ம போய் செக் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஓட்டிங், அதுக்கப்புறம் அன்சீனில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். அப்புறம் எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம சேனலில் அதை சார்ந்த ரிவ்யூலாம் வரும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. இந்த வீடியோ அப்படியே லைக் பண்ணிட்டு கீழே ஹைப்னு ஒரு அதையும் தட்டி விட்டிங்கன்னா இது வந்து சஜஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.